Hi friends, welcome to Jentalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group 4 VAO original வினாத்தாள் 2019 நாள் 1/9/2019 அன்று நடந்தது. பொது தமிழ் பார்க்கலாம் விளக்கமான விடைகளுடன். பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க. நிகழ்கால வினைமுற்று அப்படிங்கிறது பழுக்கின்றது அப்படிங்கிறதா நிகழ்கால வினைமுற்று. பழுத்த பழம் அப்படிங்கிறது இறந்த கால பெயரெச்சம். பழுக்கும் பழம் அப்படிங்கிறது எதிர்கால பெயரெச்சம். பழுக்கின்றதுங்கிறது நிகழ்கால வினைமுற்று. பழங்கள் பழுத்தனங்கிறது இறந்த கால வினைமுற்று. படி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சத்தை உருவாக்குக. படி என்ற வேர்ச்சொல்லின் வினை எச்சம் என்ன அப்படிங்கிறது படித்து. படித்து அப்படிங்கிறது வினை எச்சம். படித்த அப்படிங்கிறது பெயரெச்சம். படித்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். பாடுதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். கல் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் கற்றல். இயல்பானது வேர்ச்சொல் அறிக. இயல்பானதுக்கு வேர்ச்சொல் என்ன அப்படின்னா இயல்பு. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன அப்படின்னா அம்பு. ஐ என்ற ஓரெழுத்து பொருள் வந்து தலைவன். தீ என்ற ஓரெழுத்து பொருள் நெருப்பு. ஏ அப்படிங்கிறது அம்பு. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? ஆன்சர் ஏ பாவலேறு பெருஞ்சித்திரனார். 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இலக்கிய வளமிக்க மொழி தமிழ் மொழியாகும். இதனை வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று பாவலேறு பெருஞ்சித்திரனார் பறைசாற்றியுள்ளார். துரை மாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர். யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். கவிஞர் இயற்பெயர் சுரதா தி ராசகோபாலன். திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? தேப்போ மீனாட்சி சுந்தரனார். தேப்போ மீனாட்சி சுந்தரனார் இவர் கால்டுவெல்லுக்கு அடுத்தபடியாக திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வினை வளர்த்தவர். சீவை தாமோதரனார் இவர் பல அரிய தமிழ் நூல்களை உரையுடன் வெளியிட்டார். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்பட்டவர். சீனி வேங்கடசாமி இவர் தமிழ் மொழியில் மறந்து போன அல்லது மறைந்து போன அளவு கடந்த செய்திகளை தம் ஆய்வின் மூலம் உலகறிய செய்தவர். பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞான போதினி எனும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? மூசி பூர்ணலிங்கம். 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள் குறிப்பிடத்தக்கவர் பரிதிமாற் கலைஞர். மூசி பூர்ணலிங்கம் என்பவர் தொடங்கிய ஞான போதினி எனும் இதழை பரிதிமாற் கலைஞர் தொடர்ந்து நடத்தி வந்தார். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். செயற்கரிய செயல்களை செய்து பெருமை பெற்ற 63 சிவனடியார்களின் வரலாற்றையும் தொகையடியார் 9 பேரின் வரலாற்றையும் கூறும் பெரிய புராணத்தை சேக்கிழார் இயற்றினார். இந்நூலுக்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணமாகும். இந்நூலின் பெருமை கருதி பின்னாளில் இது பெரிய புராணம் என அழைக்கப்பெற்றது. சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது யாது? பல்கலைக்கழகம். பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள் மனோன்மணியம் என்ற காப்பியத்தை இயற்றியவர். இவர் இயற்றிய நீராருங் கடலுடுத்த என்ற பாடல் தமிழக அரசின் தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்கப்பட்டது.
இவரை போற்றும் விதமாக தமிழக அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தை 1990இல் திருநெல்வேலியில் உருவாக்கியது. பொருளறிந்து பொருத்துக. தடக்கர் அப்படிங்கிறது பெரிய யானை, எண்கு அப்படிங்கிறது கரடி, வல் உகிர் அப்படின்னா கூர்மையான நகம், தெரிசனம் அப்படின்னா காட்சி. சொல் பொருள். தடக்கரி அப்படின்னா பெரிய யானை, எண்குனா கரடி, வல் உகிர் அப்படின்னா கூர்மையான நகம், தெரிசனம் அப்படின்னா காட்சி. மேற்கொண்ட சொற்கள் சீறாப்புராணம் விலாதத்து காண்டம் புலி வசனித்த படலத்தில் அமைந்துள்ளது. ஒரிஜினல் வினாத்தாளில் தடக்கரி என்பது தடக்கர் என்று தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது. தடக்கர் அப்படிங்கிறது தவறாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா தடக்கரி. அதாவது தடக்கர் பெரிய யானை இல்லை, தடக்கரி பெரிய யானை. அவன் சித்திரையான் எவ்வகை பெயர்? காலப்பெயர். வேற்றுமை உருபு இணைந்து தொடரை ஒழுங்குபடுத்தி எழுதுக. மாணவர்களை வட்டமாக உட்கார செய்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். Answer C. நேற்று மாலை மலையின் மீது மழை பெய்தது. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்து எழுதுக. கண், காடை, கீரன், கெண்டை, கொன்றை. காடுகளில் வாழ்ந்த மக்கள் விலங்கின் பெயர் கொண்டு அமைத்த ஊரின் பெயர் என்ன? ஆட்டையாம்பட்டி. ஏனைய மூன்றும் மரங்களின் பெயர் கொண்டு அமைந்த ஊர்களின் பெயர்கள் ஆகும். மரங்களின் பெயர் கொண்டு அமைந்த ஊர் புளியம்பட்டி, வேப்பனேரி, புளியங்குடி. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சிற்பி யார்? அம்பேத்கர். அறிஞர் அண்ணாவின் கவிதைகள் தமிழ் பீடம் எனும் இதழில் வெளியிடப்பட்டுள்ள ஆண்டு எது? ஆண்டு 2005. அறிஞர் அண்ணாவின் கவிதைகள் தமிழ் பீடம் என்ற இதழில் 1/9/2005 வெளிவந்தன. இந்த மாத இதழின் ஆசிரியராக இருந்தவர் உவமைக் கவிஞர் சுரதா. அவர்களின் மகன் கல்லாடன் ஆவார். தமிழில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். தமிழ் மொழியின் முதல் அகராதி நூல் சதுரகராதி ஆகும். இந்நூலை எழுதியவர் வீரமாமுனிவர் ஆவார். சதுர் என்றால் நான்கு என்பது பொருளாகும். இதிலுள்ள நான்கு பிரிவுகள் பெயர் அகராதி, பொருள் அகராதி, தொடை அகராதி, தொகை அகராதி. தபோலி என்னும் சிற்றூர் எந்த மாநிலத்தில் உள்ளது? மராட்டிய மாநிலம். தபோலி என்னும் சிற்றூர் மராட்டிய மாநிலம் கொங்கன் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த ஊரில்தான் அம்பேத்கர் ஆரம்ப கல்வியை கற்றார். காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். தமிழில் முதன் முதலில் வண்ணச்சிந்து பாடியதால் காவடி சிந்தின் தந்தை என்று சென்னிக்குளம் அண்ணாமலையார் அழைக்கப்பட்டார். இவரது காலம் 19ஆம் நூற்றாண்டு ஆகும். கலிங்கத்து பரணி நூலில் அமைந்துள்ள தாழிசைகளின் எண்ணிக்கை யாது? 599. கலிங்கத்து பரணி இந்நூல் பரணி இலக்கியங்களுள் முதலில் தோன்றியதாகும். இந்நூலை இயற்றுபவர் ஜெயங்கொண்டார். இந்நூலில் 599 தாழிசைகள் உள்ளன.
நாயின் வாயினிற் தன்னை நீரெனா நவ்வி நாவினால் நக்கி விக்குமே. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியில் உள்ள பாடல் ஜெயங்கொண்டாருடையது. பொருளுரை: பாலை நிலத்தில் கடும் வெப்பம் நிலவியதால் மானின் வாய் வெந்து உலர்ந்தது. நெருப்பிலிருந்து நீர் கிடைத்தாலும் குடித்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றும் அளவுக்கு தாகத்தால் தவித்தது. செந்நாயின் வாயிலிருந்து வடியும் உமிழ்நீரை கூட குடிக்க முயன்று நக்கி விக்கி நின்றது. இதுதான் அதுக்குடைய பொருள். அதியமானின் தூதராக ஔவை சென்றதை கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டால் புறநானூறு. தொண்டை நாட்டை ஆண்டு வந்த தொண்டைமான் என்ற குறுநில மன்னன் அதியமான் மீது பகைமை கொண்டான். அதியமானோடு போர் புரிய எண்ணினான். அதை அறிந்த அதியமான் ஔவையாரை அவனிடம் தூதுவராக அனுப்பினான். தொண்டைமான் தன் படை பெருமையை ஔவையாருக்கு காட்ட எண்ணி தன் படைக்கல கொட்டிலுக்கு அவரை அழைத்துச் சென்றான். அவன் எண்ணத்தை அறிந்த ஔவையார் தொண்டைமானிடம் கூறியது புறநானூறில் 95வது பாடலாக இடம்பெற்றுள்ளது. இதுதான் அந்த பாடல் ஔவையாருடையது. இந்த பாடலுக்கு பொருளுரை என்ன அப்படின்னா, இங்கே இருக்கும் போர்க்குருவிகள் அனைத்தும் மயில் இறகு அணியப்பட்டு பூமாலை சூடப்பட்டு திரண்ட வலிமையான காம்புகள் அழகுற செய்யப்பட்டு நெய் பூசப்பட்டு காவலுடைய பெரிய அரண்மனையில் உள்ளன. அங்கே அதியமான் அரண்மனையில் இருப்பவையோ பகைவரை குத்தியதால் வேலின் பக்கமும் நுனியும் சிதைந்து எப்பொழுதும் கொல்லனின் பணியிடமாகிய சிறிய பட்டறையில் கொட்டி கிடக்கின்றன என்று கூறினார். இந்த பாடலுடைய கருத்து என்ன அப்படின்னா, தொண்டைமான் போருக்கு செல்லாததால் அவனுக்கு போர்க்கருவிகள் புதிதாக உள்ளன. அடிக்கடி போருக்கு சென்று வெற்றி பெறுவதால் அதியமானின் கருவிகள் பழுதடைந்துள்ளன. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஆன்சர் பி, அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். இதுதான் தன்வினை வாக்கியம். அப்பூதி அடிகள் நான்மறை கற்கவில்லை எதிர்மறை வாக்கியம். அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார் தன்வினை வாக்கியம். அப்பூதி அடிகள் நான்மறை கற்றாரா வினா வாக்கியம். அப்பூதி அடிகள் நான்மறை கற்பித்தார் பிறவினை வாக்கியம். இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும் எண்ணும்மை. கங்கையும் சிந்துவும் அப்படிங்கிறது எண்ணும்மை. உம் விகுதியும் வெளிப்பட்டு வரும் சொற்கள் எண்ணும்மை ஆகும். சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சால பேசினான், தவ சிறிது. தாழ் பூந்துறை என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. தாழ் பூந்துறை வினைத்தொகை. முக்காலத்திற்கும் பொருந்தும்படி விரிந்து பொருள் தருவன வினைத்தொகைகள் ஆகும். காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகையாகும். தாழ் என்பது வினைப்பகுதி, பூந்துறை என்பது பெயர்ச்சொல். காலம் காட்டும் இடைநிலைகள் இப்பெயரெச்சத்தில் தொக்கி நிற்கின்றன. தாழ்ந்த பூந்துறை இறந்த காலம், தாழுகின்ற பூந்துறை நிகழ்காலம், தாழும் பூந்துறை எதிர்காலம். தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த இந்தியர்களின் உரிமைக்காக காந்தியடிகளின் தலைமையில் நடந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றவர். சிறையில் உடல்நலம் குன்றியதால் விடுதலை செய்யப்பட்ட இவர் தனது 16வது அகவையில் மரணமடைந்தார். இவரை பற்றி காந்தியடிகள் தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் என்னும் நூலில் தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று எழுதியுள்ளார். உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர் யார்? கலீலியோ. தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர் ஜேம்ஸ் பிரங்கா. தமிழ் தொண்டாற்றிய அயல் நாட்டவர் ஆறுமுக நாவலர் இலங்கையுடையவர். Constant Joseph Beschi Italy. G. Pope Canada நாட்டின் பிரின்ஸ் எட்வர்ட் தீவு. ஜேம்ஸ் பிராங்கா அமெரிக்க பேராசிரியர். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் யார்? G. Pope. G. போப்பின் இறுதி விருப்பங்கள். இறப்புக்கு பின் தனது கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்ற வாசகம் இடம்பெற வேண்டும். தம் கல்லறைக்கு செலவிடும் தொகையில் ஒரு சிறு பகுதியாவது தமிழ் மக்களின் நன்கொடையாக அமைய வேண்டும். தான் மொழிபெயர்த்து வெளியிட்ட திருக்குறள் மற்றும் திருவாசகத்தை தன்னை அடக்கம் செய்யும் போது கல்லறையில் உடன் வைக்க வேண்டும். இவருடைய மூன்று விருப்பங்களும் நிறைவேற்றப்பட்டன. இவருடைய இரண்டாவது விருப்பத்தை நிறைவேற்ற பச்சையப்பன் கல்லூரி தமிழ் பேராசிரியராக இருந்த செல்வ கேசவராயர் தமிழ் அன்பர்களிடம் நன்கொடை திரட்டி இங்கிலாந்திற்கு அனுப்பி வைத்தார். சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? திருமூலர். சித்தர்களில் ஆதி சித்தராக கருதப்படுபவர் திருமூலர். இவர் இயற்றிய திருமந்திரம் 12 திருமுறைகளும் 10வது திருமுறையாக அமைந்துள்ளது. லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் மனோன்மணியம். பெ. சுந்தரனார் அவர்கள் இயற்றிய நூல் மனோன்மணியம் ஆகும். இது பாண்டிய நாட்டு மன்னனாகிய சீவக வழுதியின் மகள் மனோன்மணியின் வரலாற்றை கூறும் நாடக நூலாகும். இந்நாடகம் லிட்டன் பிரபு என்பவர் ஆங்கிலத்தில் எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி இயற்றப்பட்டது. இது வழி நூலாயினும் முதல் நூல் என கூறத்தக்க அளவு சிறப்புடையது. இந்நூலின் இடையே சிவகாமி சரிதம் என்ற துணைக்கதை ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. இந்நூலில் 5 அங்கங்கள் மற்றும் 20 காட்சிகள் இடம்பெற்றுள்ளன.